அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். எல்லா பேரும் நல்லா இருக்கீங்களா? சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். எதாச்சியாக நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கே வந்து ரொம்ப கவலையாயிருச்சு. இந்த சம்மந்தமாக பேசலாமா வேணாமா, 2-3 நாள் வந்து அது சம்மந்தமாக நம்ம யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். என்ன அப்படின்னா, பெண்களுடைய நிலைமை மார்க்கம் இல்லாமல் எந்த அளவுக்கு மட்டமான நிலையில் போய்கிட்டு இருக்குது, பெண்கள் எந்த அளவுக்கு ஆகிட்டாங்க, இஸ்லாமிய பெண்கள் எந்த அளவுக்குன்னா, இந்த ஹராமான செயலை நீங்களும் போய் பாருங்கள், எல்லா பேரும் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு அழைப்பு விடுறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. ஒரு பிரபலமான படம் ரிலீஸ் ஆகிருக்குது, அதுக்கு பேட்டி எடுக்கிறாங்க. ஒரு பெண் என்ன பண்ணுறா, அவ்வளோ வர்ணிக்கிறாங்க. நபியை பற்றி அவங்களுக்கு தெரியுமா, நபியை பற்றி கூட இப்படி வர்ணிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மார்க்கம் சம்மந்தமாக தெளிவு இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு பேசவும் மாட்டாங்க. அறவே மார்க்கம் இல்லாததுனால ஓப்பன் டான்ஸ் ஆடுறாங்க. அதில் வரக்கூடிய பாட்டுக்கு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து அதுக்கு வந்து விளக்கம் சொல்கிறாங்க. அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது, அப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அதெல்லாம் அது ஒரு மாதிரி வர முடியாது, என்ன ஆக்ஷனு என்ன இது அப்படின்னு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பெண்களோட நிலைமை இதுதான். பெண்கள்கிட்ட மார்க்கம் போய் சேரலை அப்படின்னா ஒரு சமுதாயமே ஒரு தலைமுறைக்கும் போய் சேராது. அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், நீங்களே பாருங்கள். பெண்களுடைய நிலைமை இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நல்லா பாதுகாக்கணும் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன்.
அஜித் ஆக்டிங்
அஜித் சொல்ல முடியுமா?
பார்க்க வேண்டிய படம்.
எப்படி கூஸ் பம்ப்ஸா இருக்கு.
இப்படி வருவாருன்னு எக்ஸ்பெக்டே பண்ணல. சூப்பரா இருக்கு மூவி, கண்டிப்பா பாருங்க, எல்லாரும் பாருங்க.
மியூசிக்லாம்
வேற மாதிரி, இப்படி எல்லாம் இருக்குன்னே எங்களுக்கு தெரியாது, வேற மாதிரி பண்ணிட்டாங்க.
என்ஜாய் பண்ணீங்களா?
ரூபாய் தாரேன்
பிடிச்ச சீன், டைலாக் ஏதாவது?
எல்லாமே மாசுக்கா, ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் மாசுக்கா. நான் வேணாடா போதுடா.